Praise Lord brothers and sisters. இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான வீடியோ பார்க்க போறோம். இது முக்கியமா வந்து கிறிஸ்தவத்தை அல்லாத குடும்பத்துல இருந்து வர்றவங்களுக்காக இந்த வீடியோ. அநேக ரகசிய கிறிஸ்தவங்கள் வர்றவங்க இல்ல குடும்பத்திலே அவங்க ஒருத்தர் மட்டும் தான் ரட்சிக்கப்பட்டிருப்பாங்க.
இந்த முதல் தலைமுறையா வரவங்க.
அவங்களுக்கு தான் இது முக்கியமா பிரச்சனையா இருக்கு. என்ன பிரச்சனை அப்படின்னா, அதாவது ஸ்கூல்லயோ காலேஜ்லயோ ஆபீஸ்லயோ எப்படியோ அவங்க வந்து ரட்சிக்கப்படுறாங்க. ஒரு சில பேர் ஞானஸ்தானம் கூட எடுத்துறாங்கன்னு வைங்களேன். ஆனா ஞானஸ்தானம் எடுத்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு சர்ச்சில் வந்து அந்த திருவிருந்து எடுக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிறது இல்ல. இப்ப அவங்க என்ன கேக்குறாங்க, எங்களை மாதிரி ஆட்கள் வந்து நாங்க எப்படி திருவிருந்து எடுப்பது? ஆனா ஒரு சில பேர் ஞானஸ்தானம் எடுக்கணும் ஆர்வப்படுறாங்க, ஆனா எப்படி எடுக்கிறது அப்படின்றது அவங்களுக்கு டவுட்டா இருக்கு. இதை பத்தி இந்த வீடியோ நம்ம விரிவா பார்க்கலாம்.
ஆண்டவரை அறிஞ்சு பாப்பா சொன்ன மாதிரி ஸ்கூல்லையோ காலேஜ்லேயோ வேலை பார்க்குற இடத்துலையோ ஆண்டவரை அறியிறீங்க. ஆண்டவர் மேலே ஒரு தாகம் இருக்குது, அன்பு இருக்குது, அப்பா ஏசப்பா அப்படிங்கிற ஒரு தாகம், ஒரு விருப்பம் நிறைய இருக்குது. ஆண்டவருக்காக ஏதாவது செய்யணும் அப்படின்னு விருப்பம் இருக்குது. இந்த நேரத்தில் எல்லாருமே அந்த தனிப்பட்ட முறையில் நம்ம வந்து ஆண்டவர் மேலே அன்பு வச்சுக்கிடுவோம்னு சொல்லிட்டு நம்ம அந்த நிறைய வீடியோஸு இந்த மாதிரியே பார்த்துட்டு அவங்க அதுலேயே காலத்தையும் பொழுதையும் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க.
ம்
அதுதான் நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் அதை சொல்கிறேன்.
ம்
இப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா, இந்த மாதிரி ரகசிய கிறிஸ்தவங்க நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை போக முடியாட்டாலும் ஒன்றும் தப்பு கிடையாது.
ம்
ஏன்னா உங்கள் நெருக்கம், நீங்கள் சந்தர்ப்பம் இருந்து வாய்ப்பு இருந்துன்னா கண்டிப்பாக அதுலேயும் போனீங்கன்னா அது சோம்பேறித்தனம், அது சாக்கு போக்கு, அது வேற விஷயம்.
ம்
அது இருதயத்தில் உங்கள் இருதயத்துக்கு தான் தெரியும். நீங்கள் உண்மையிலேயே எனக்கு கட்டுப்பாடு இருக்குது, பெரிய பிரச்சனை இருக்குது, நான் வந்து ஆலயத்துக்கு வர முடியாத அவ்வளோ பிரச்சனை இருக்குது அப்படின்னு இருந்ததுன்னா அந்த பிரச்சனைக்கு நீங்கள் வந்து என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், நல்லா ஜெபம் பண்ணி ஃபாஸ்டிங் போட்டு பக்கத்தில் இருக்க ஆவிக்குரிய சபைக்கு தொடர்பு கொள்ளணும்.
ம் ம்
அங்கே உள்ள சகோதர சகோதரிகள், பாஸ்டர்ஸு, பாஸ்டர் அம்மா, சகோதரிகளோட ஒரு தொடர்புல இருக்கணும். இப்போ அந்த தொடர்பு பக்கத்தில் இருக்கவங்க தொடர்பு இருந்தால் மட்டும்தான் அவங்க உங்களுக்காக ஜெபிக்க ஆரம்பிப்பாங்க.
ம் ம்
ஜெபிச்சு ஒரு பாரப்பட்டு ஜெபிப்பாங்க. இப்போ நீங்கள் வந்து அப்படியே ரகசியமாக இருந்தாங்கன்னா, ரகசியமாக கூட நிறைய பேர் ஞானஸ்நானம் கொடுக்குறோம்.
கண்டிப்பா எங்கள்கிட்டயே வந்து நிறைய பேர் ரகசியமா ஞானஸ்தானம்
நான் நிறைய பேர் ரகசியமாக ஞானஸ்நானம் எப்பவுமே அறிவிக்கப்படும் போது ஏதாவது ஒன்று ரெண்டு பேர் ஞானஸ்நானம் எடுக்கிறவங்க, எங்கள் சபையில் அப்படி கொடுக்குறதில்ல, பாரம்பரிய சபை என்ன ஞானஸ்நானம் கொடுக்குறல, நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் அதை பார்த்து அவங்களுடைய என்ன கெப்பாசிட்டி இருக்கோ
எப்படி ஆண்டவர் அறிஞ்சிருக்காங்க அதெல்லாம் அவங்ககிட்ட கேட்டுட்டு
தெரிஞ்சுக்கிட்டு நான் வந்து ஞானஸ்நானம் நாங்கள் கொடுக்குறோம். நீங்கள் கொடுத்துட்டு நீங்கள் வந்து வெறுமனையாக நீங்கள் போயிடக்கூடாது, திருவிருந்து எடுக்க நீங்கள் பழகிக்கணும்.
ம் ம்
அதை நீங்கள் வந்து எந்த சந்தர்ப்பத்திலையாவது அந்த முதல் வாரத்தையாவது நீங்க பாருங்க, எப்படியாவது போய் பங்கெடுங்க பாருங்க அப்படின்னு.
முதல் வாரம் தான் மேக்ஸிமம் கொடுப்பாங்க.
அப்படி இல்லைன்னா நீங்க வந்து அந்த சம்மந்தப்பட்ட போதகர்கிட்ட நீங்க கேட்கலாம். ஃபர்ஸ்ட் நான் இப்படி ஒரு சூழ்நிலை இருக்கேன், எனக்கு நான் இந்த டயத்துல வரும்போது நீங்க எதை பண்ணீங்கன்னா எந்த பாஸ்டும் மாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க.
ஒரு டைம். கண்டிப்பா.
ஏன்னா அவங்களுக்கு தெரியும் ஒரு ஆத்ம கட்டுப்பாட்டுல இருக்கு, அது வெளியே வந்ததுன்னா கண்டிப்பா அது தூணாய் மாறும்னு சொல்லி அவங்களுக்கு தெரியும். அப்போ வந்து அந்த ஆத்மாவுக்காக அவங்க பிரயாசப்படுவாங்க. ஏன்னா திருவிருந்து கொடுக்கறதுல எல்லா ஊழியக்காரங்களும் ரெடியா இருப்பாங்க.
ஆனா நீங்க தான் அந்த ஸ்டெப் எடுத்து ஃபோன் பண்ணணும் மொத.
நீங்க தான் அந்த ஸ்டெப்பை எடுக்கணும், நீங்க பண்ணணும், உங்க சூழ்நிலைகளை சொல்லணும், அவங்கள அப்பாயின்மெண்ட்டை கேட்கணும். அவங்களா ஃபோன் பண்ணி கேட்காங்க.
கேட்க மாட்டாங்க. ஏன்னா பொதுவாவே ரகசிய கிறிஸ்தவங்கள்கிட்ட என்ன பிரச்சனைனா, நம்ம ஃபோன் பண்ண முடியாது, ஏன்னா வீட்டுல யாரோ எடுத்துருவாங்களோ அப்படின்ற ஒரு அது ஒரு எல்லாத்துக்கும்.
ஆமா, இப்ப எனக்கே நானே ரகசிய கிறிஸ்தவங்க, நான் வந்து நீங்க மெசேஜ் அனுப்ப வேண்டாம், வீடியோ அனுப்ப வேண்டாம், நான் எப்பமாவது வாய்ஸ் கொடுப்பேன், அப்போ மட்டும் நீங்க பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட நிறைய பேர் கேட்பாங்க. இப்ப நான் என்ன சொல்லுவேன்னா, நான் வந்து நீங்க ரகசிய கிறிஸ்தவங்களா இல்லையாங்கிறது எனக்கு அப்பப்போ மைண்ட்ல இருக்க முடியாது. ஏன்னா தினம் 100 பேர் எனக்கு மெசேஜ் கொடுத்துட்டே இருப்பாங்க, தெரியாது. இப்போ நீங்க தான் அதுல ஜாக்கிரதையா இருந்து மெசேஜோ மற்ற ஏதோ நீங்க பண்ணாம நேரடியா ஃபோன் மட்டும் பண்ணீங்கன்னா அவங்க prayer சிஸ்டர் பண்ணுவாங்க, அவங்க ஜெபிப்பாங்க, அவங்களுக்கு அந்த மேட்ரு முடிஞ்சு போயிடும். அவங்க லிஸ்ட் கொடுப்பாங்க, அந்த லிஸ்ட்டு வச்சு நாங்களும் ஜெபிச்சுக்கிருவோம். இப்போ ரகசிய கிறிஸ்தவங்க வந்து ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அவங்ககிட்டயே போயிட்டு ரொம்ப ஜாக்கிரதை, நான் ரகசிய கிறிஸ்தவங்களா இருக்கேன், எனக்கு இப்படி இப்படி பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத தெளிவா பேசணும்.
நீங்க ஒரு நாள் அதுக்கு டைம் ஒதுக்கி அந்த சபை போதகர்கிட்ட நீங்க போய் பேசிதான் ஆகணும்.
ஒதுக்கிதான் ஆகணும். அவங்க நிறைய அலுவல் இருக்கும், நிறைய காரியம் இருக்கும், சபையில ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கும்.
கண்டிப்பா.
நான் போனேன், சில பேர்லாம் சொல்றாங்க நான் போனேன் என்னை யாரும் கண்டுக்கல அப்படிங்காங்க. ஒரு அளவுக்கு மீறி போறதான ஒரு சபையில கண்டிப்பா இந்த ஒரு சூழ்நிலை இருக்கும். ஏன்னா அவங்கள சந்திக்க ஏன்னா பல வேலை இருக்கும்.
கண்டிப்பா.
இப்ப அந்த இடத்துல அதுக்கு நடுவுல உங்களை ஒரு 2 மணி நேரம் 1 மணி நேரம் ஒதுக்கணும். அப்போ நீங்க தான் 1க்கு 4 தடவை பிரயாசப்படணும். பிரயாசப்பட்டு அவங்கள பார்த்து எனக்கு இப்படி ஏதாவது பண்ணுங்க, எனக்கு இது பண்ணுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த உங்க ஆர்வத்தை பார்த்து கண்டிப்பா செய்வாங்க.
ஆமா. அதாவது அப்பா என்ன சொல்றாங்கன்னா, நீங்க தான் அந்த ஸ்டெப்பை எடுத்து ஒரு ஆர்வப்படணும்.
எடுத்து பாடணும்.
நீங்க இப்ப ஒரு முறை நீங்க போகும்போது அந்த சபை போத கண்ணுல நீங்க படாம இருந்துக்கலாம், இல்ல இருக்கிற கூட்டத்துல உங்களை சரியா விசாரிக்காம இருந்துக்கலாம். இது வந்து எல்லா மனிதர்களுடைய இயற்கை. இப்ப பாத்தீங்கன்னா கூட்ட நேரத்துல இப்ப சண்டே சர்வீஸ் இப்ப எங்களுக்கே முடியுதுன்னா முடிச்சதுமே ஒரு சில பேர் டக்கு டக்குன்னு கிளம்புவாங்க. அது அந்த குறைந்த டைம்குள்ள நம்ம எல்லாருமே கவர் பண்ணி லைட்டா பேசிடணும்ன்றது நாங்க நினைப்போம்.
நாங்க நினைப்போம் பார்க்காமலும் போயிருவாங்க.
அப்படியே ஒரு சில நேரம் மிஸ் ஆகதான் செய்யறோம், நம்மளும் மிஸ் பண்ணிடுவோம், அவங்களும் பார்க்காம போயிடுவாங்க.
அப்படியே பார்க்க முடியாத
அப்ப அந்த நேரத்துல நீங்க உங்களையும் தனி கேர் அந்த ஊழியர் கொடுக்கணும்னா நீங்க தான் திருப்பி திருப்பி திருப்பி
நின்று நின்று பார்த்து சமயம் பார்த்து பேசணும். எனக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது, எனக்கு ஞானஸ்நானத்துல கொஞ்சம் இருக்கு, என் குடும்பம் இப்படி சூழ்நிலை இருக்கு.
அதாவது ஒரு 4 முறை உங்களுக்கு டைம் கிடைக்கிறப்ப அந்த இதுக்கு ரகசியமா தான் இந்த வேலையை நீங்க செய்யறீங்க. இருந்தாலும் அந்த முயற்சி எடுத்து போங்க. ஏன்னா எங்க சபைக்கு அப்படிலாம் ஒரு சகோதரி வந்திருக்காங்க, நிறைய அவங்களுக்குள்ளேயே மாற்றங்கள் இருந்திருக்கு. சூப்பர் மார்க்கெட் போறேன்னு சொல்லிதான் வருவாங்க. அந்த மாதிரிலாம் நிறைய பேர் இங்கே ஒரு பொண்ணு ரொம்ப தூரத்துல இருந்து வந்தெல்லாம் ரகசியமா ஞானஸ்தானம் எடுத்தவங்களும் இருக்காங்க. அதெல்லாம் ரொம்ப ஆச்சரியமான விஷயம். நிறைய இது வந்து எங்களுடைய லைஃப்ல நாங்க நிறைய பார்த்திருக்கோம். அதனால நீங்க தான் அந்த ஸ்டெப்பை வந்து எடுக்கணும்.
கண்டிப்பா நீங்க எந்த அளவுக்கு ஆவிக்குரிய இதுல நீங்க கொஞ்சம் வளர்ந்து வர்றீங்கிறத அவங்க பார்த்தாங்கன்னா கண்டிப்பா கொடுத்துருவாங்க. கண்டிப்பா கொடுங்க. எந்த ஊழியராக இருந்தாலும் கொடுப்பாங்க. உங்களுக்கு இந்த பெரிய சபையில போய் என்னால கம்யூனிகேட் பண்ண முடியலைன்னா பக்கத்துல சின்ன சபை இருக்கும், ஒரு 50 பேர் இருக்க மாதிரி ஒரு சபையெல்லாம் இருக்கதாங்க எல்லா ஊர்லயும்.
இப்ப வந்து 10 வருஷத்துக்கு முன்னாடி இந்த நிலைமை இப்ப கிடையாது. நம்ம google மேப்ல நம்ம போட்டாலே நமக்கு வந்து இந்த ஊர்ல இருக்கிற சபைகள் மேக்சிமம் வந்துருது. அது இப்ப தெருவுக்கு தெரு சபை இருக்கு. உண்மையா சொல்ல போனா எல்லா ஊர்லயுமே தெருவுக்கு தெருவுக்கு வந்து சபை இருக்கு. அந்த அளவுக்கு சபைகள் வந்து பெருகிடுச்சு. பெருகின காலம் தான் இது.
மேலகரம் என்பது
பக்கத்துல இருக்கு.
தென்காசி ஒட்டி, அது எக்ஸ்டென்ஷன் ஏரியா மாதிரி. இது தென்காசி வந்து எக்ஸ்டென்ஷன் ஏரியா மாதிரி. ஆனால் அந்த இடத்துல வந்து நிறைய சபைகள் இருக்கு. இப்போ நம்ம வந்து சர்ச் பண்ணோம்னா மேலகரத்துலேயும் நிறைய சபை இருக்கு.
அதாவது என்ன, எந்த ஒரு பட்டணத்துல நீங்க இருந்தாலும், அது ஒரு கிராமமா இருந்தாலும் சரி, சிட்டியா இருந்தாலும் சரி, ரெண்டுக்கு இடையில ஒரு இடமா இருந்தாலும் சரி, எதா இடமா இருந்தாலும் சரி, சபைகள் இன்னைக்கு அநேகம் இருக்கு. நீங்க தான் வந்து அதை முயற்சி எடுத்து பண்ணணும்.
ஏன்னா திருவிருந்து எடுக்கணுங்கிறது வந்து நம்முடைய ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு மாதத்துலேயும் நம்ம பண்ணதான செய்கைகள், நம்ம தவறுகள், ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியத்தை ஆண்டவர் அப்பப்போ ஆண்டவர் ரத்தத்தால கழுவி நம்மளை சுத்திகரிப்பார். அதுதான் திருவிருந்து. நம்மளுடைய பழைய மூட்டை, நம்ம பாரங்கள், பாவங்கள் நம்ம சுமந்துக்கிட்டே இருந்தாதான் நமக்கு அந்த வேதனை இருக்கும். திருவிருந்து வந்து அப்படி கிடையாது. அப்பப்போ நீங்க வந்து அந்த மாதத்திலே ஒப்பு கொடுத்து ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே என்னை மன்னிங்க, நான் இனிமேல் நான் பாவம் செய்ய மாட்டேன், மன்னிச்சுக்காங்க மன்னிச்சுக்காங்கன்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட இருந்து இரக்கம் பண்ணி ஆண்டவர் ரத்தத்தால நேரடியா ஆண்டவர் ரத்தத்தால கழுவி சுத்திகரிங்க ஆண்டவரேன்னு சொல்லி எடுக்கும்போது நமக்கு ஒரு பரிசுத்தம் கிடைக்குது. நம்ம இருதயம் லகுவா மாறுது. அதுக்காக தான் திருவிருந்து. அதனால கட்டாயம் ரகசிய கிறிஸ்தவங்க, எனக்கு சந்தர்ப்பம் சூழ்நிலை போகவே முடியலை, ஆண்டவர் நான் ஏற்றுக்கொள்றேன் அப்படின்னு சொல்லி சாக்கு போக்கு இல்லாம நீங்க திருவிருந்து எடுக்கிறதுக்கு உண்டான வேலையை பார்க்கணும்.
இப்ப வந்து நம்ம நிறைய பேர் பார்த்திருக்கோம், நம்ம பைபிள்லயே நம்ம பார்த்திருக்கோம். இப்ப கொர்நேலியுலாம் வீட்டோரோட சேர்ந்து அவர் ரட்சிக்கப்பட்டாரு, ஞானஸ்தானம் எடுத்துக்கிட்டாரு. அந்த மாதிரி சில நேரம் தான் ரகசிய கிறிஸ்தவங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும். அதான் வீட்டாரோட சேர்ந்து ஏன்னா அநேகர் வந்து அந்த வாஞ்சித்து வாஞ்சிச்சு இப்ப காலம் போயிருச்சு. நான் எடுத்தா என் குடும்பமாதான், மொத்த குடும்பமாதான் எடுப்பேன் அப்படின்னு சொல்லி எடுப்பாங்க.
நிறைய பேர்
அந்த காலங்கள் ஓடிடுச்சு. ஒரு சிலருக்கு கொர்நேலியு மாதிரி ஒரு சிலருக்கு தான் அந்த வாய்ப்பு கிடைக்கும். இப்ப எத்தியோப்பியா மந்திரி எல்லாம் பாத்தீங்கன்னா அவர் தனியா தான் போயிட்டு இருப்பாரு. போகும்போது சத்தியத்தை அறிவாரு, தண்ணி இருக்கு ஞானஸ்தானம் எடுக்க என்ன தடை அப்படின்னு கேட்பாரு, உடனே ஞானஸ்தானம் எடுத்துருவாரு.
அவர் வந்து எந்த குடும்பத்தையும் அவர் எதிர்பார்க்க.
அவ்வளவுதான். வேற யாரையும் டிஸ்கஸ் பண்ணல, என் மனைவி வரணும் பிள்ளை வரணும்னு எதுவுமே கேட்கல. அவரு சத்தியத்தை கேட்டாரு, ஞானஸ்நானம் எடுத்துட்டு போயிட்டாரு.
ஆனா கொர்நேலியு வந்து ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ் எல்லாத்தையும் சேர்த்து வச்சுதான் அந்த சுவிசேஷம் கேட்டார். ஒரு சில பேருக்கு அப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும், ஒரு சில பேருக்கு இது கிடைக்காம கூட இருக்கலாம். ஆனாலும் தேவனை அறிந்து கொண்ட நீங்க ஃபர்ஸ்ட் அந்த ஸ்டெப் எடுத்து வைங்க. நிச்சயமா உங்க ஆர்வத்தை ஆண்டவர் கனப்படுத்துவார்.
நிறைய சகோதரிகள் இந்த இடத்துல தப்பு பண்றாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் என் கணவர் வரட்டும், என் பிள்ளைங்க வரட்டும், மொத்தமா நாங்க ஞானஸ்நானம் எடுக்கிறோம். இந்த மொத்தமா ஞானஸ்நானம் சில நேரம் லக்கில் கிடைக்கலாம், அதே சமயம் எல்லாத்துக்கும் எல்லா சூழ்நிலையும் கிடைக்கும்.
அப்படி சொல்லியே 10 வருஷம் 15 வருஷம் ஆயிடுச்சு அநேகர்.
உங்க ஜீவியத்தையும் ரொம்ப இழந்துடக்கூடாது நீங்க.
அதனால நீங்க வந்து உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி அப்படி இருந்துச்சுன்னா தாராளமா எடுங்க உங்க முழு மொத்த குடும்பத்தோடையும். இல்ல வருடங்கள் போய்கிட்டே இருக்கு, இன்னும் யாருமே அதுக்கு ஒப்பு கொடுக்க மாட்டேங்காங்கன்னா நீங்களாவது ஒரு ஸ்டெப் எடுத்து வைங்க. பின்னாடி ஆண்டவர் அவங்களே கொண்டு வருவார். அதனால எந்த தப்பும் கிடையாது. நீங்க ஒரு ஆள் தனியா முன்னாடி எடுக்கறதுனால எந்த தவறும் கிடையாது. தயவு செஞ்சு நீங்க அதுக்கு ஒப்பு கொடுத்து பண்ணுங்க. நிச்சயமா ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.